பரணியில் பிறந்தவங்களுடைய வேலை மற்றும் தொழில் அமைப்புகள்: நூல் தயாரிக்கும் நூற்பாலைகள், துணி தயாரிக்கும் நெட்டிங் மற்றும் வீவிங் ஆலைகள் போன்ற இடங்களில் இவங்க வேலை செய்கிறவங்களாவோ இது சம்பந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்களாவோ இவங்க இருப்பாங்க. அழகு நிலையங்கள் சொல்லக்கூடிய பியூட்டி பார்லர், ஆடம்பர பொருளை விற்பனை செய்யக்கூடிய ஃபேன்சி ஸ்டோர் போன்ற இடங்களையும் இவங்க வேலை செய்கிறவங்களாவோ இவை சம்பந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்களாவோ இவங்க இருப்பாங்க. பரணியில் பிறந்தவங்க நகைகள் சம்பந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்களா இருப்பாங்க. நகைகள் தயாரிக்கும் நகைப்பற்றைகள், நகைகளை விற்பனை செய்யும் நகை கடைகள், நகைகளுக்கு கடனுதவி பெறும் அடகு கடைகள் போன்ற இடங்களில் வேலை செய்கிறவங்களாவோ இவை சம்பந்தப்பட்ட சுயதொழில் செய்கிறவங்களாவோ இவங்க இருப்பாங்க. கவரிங் நகைகள் தயாரிப்பு, விற்பனை போன்ற இடங்கள்ல இவங்க பணி அல்லது தொழில் செய்கிறவங்களா இருப்பாங்க. வங்கிகளில் நகைகளை பரிசோதிக்கும் அந்த அப்ரைசர்னு சொல்லுவாங்க, அந்த வேலை செய்கிறவங்களாகவும் இவங்க அதிகமாக இருப்பாங்க. பரணியில் பிறந்தவங்க சினிமா துறையில் இடம்பெற அதிகமான வாய்ப்புகள் இருக்கிறது. திரைப்பட நடிகர்கள், ஆர்ட் டைரக்டர்னு சொல்லக்கூடிய கலை இயக்குநர்கள், இப்படி திரைப்படம் சார்ந்த தொழில்களில் வேலை செய்கிறவங்களாக இவங்க அதிகமாக காணப்படுவாங்க. சொகுசு வாகனம்னு சொல்லக்கூடிய நவீன கார்களை தயாரிக்கக்கூடிய தொழிற்சாலைகள், அவைகளை விற்பனை செய்யக்கூடிய பெரிய கடைகள், அவைகளுடைய உதிரி பாகங்களை விற்பனை செய்யக்கூடிய இடங்கள் போன்ற அமைப்புகளில் இவங்க வேலை செய்கிறவங்களாவோ தொழில் செய்கிறவங்களாவோ இருக்கிறதுக்கு நிறைய விதியமைப்புகள் உள்ளது. ஆட்டுப்பண்ணை, கோழி வளர்ப்பு, மாடு வளர்ப்பு, பால் பண்ணைகள் போன்ற தொழில்கள் செய்கிறவங்களா இவங்க அதிகமாக இருப்பாங்க. கறிக்கடைகள், மாமிச கடைகள் நடத்துகிறவங்களாகவும் இவங்க அதிகமாக இருப்பாங்க. திருமணம் சார்ந்த தொழில்களும் பரணியில் பிறந்தவங்களுக்கு அதிகமாக அமைகிறது. திருமணத்தை ஏற்படுத்தி வைக்கும் இடைத்தரகர்கள், திருமண புரோக்கர்கள், திருமண மண்டபம் நடத்துகிறவங்க, திருமண மண்டபத்தில் வேலை செய்கிறவங்க, திருமண மணமேடை அமைப்பாளர்கள், திருமணத்துக்கு தேவையான இதர வசதிகளை செய்து தரக்கூடியவங்க, நாதஸ்வரம், கச்சேரி, சேர் டேபிள், இருக்கைகள் அமைத்து தரக்கூடிய வசதியை செய்கிறவங்க, திருமண விருந்துக்கு ஏற்பாடு செய்கிறவங்க, கேட்ரிங் சர்வீஸ் பண்ணுறவங்க, இப்படி திருமணம் சார்ந்த எல்லா தொழில்களையும் பரணியில் பிறந்தவங்க அதிகமாக காணப்படுவாங்க. இவைகளெல்லாம் பரணியில் பிறந்தவங்களுடைய வேலை அல்லது தொழில். பரணியில் பிறந்தவங்களுக்கு பத்து வயதுக்குள்ளும் சிலர் பத்தொன்பது வயதுக்குள்ளும் தனக்கு நல்ல ஆரோக்கியம், திறமையான கல்வி, மகிழ்ச்சியான குடும்ப சூழ்நிலையில வாழ்றது, பெற்றோருக்கு வேலை மற்றும் தொழில்களில் நல்ல வருமான வளர்ச்சி போன்ற பலன்கள் நடக்கும்படியாக அமைகிறது. இவங்க பதினாறு வயசுக்குள்ளும் சிலர் இருபத்தஞ்சு வயசுக்குள்ளும் தனக்கு கல்வியில மந்த நிலைமை, சிலருக்கு கல்வி தடை, சரியான பணி அமையாம கஷ்டப்படுறது, குறைவான சம்பளத்துக்காக பணி செய்கிறது போன்ற கஷ்டமான பலன்களும், சில பேர் பெற்றோருக்கு சிரமங்களை ஏற்படுத்துறது, பெற்றோரை விட்டு பிரிந்து வாழ்றது, பெற்றோருக்கு பண விரயம் போன்ற சிரமமான பலன்களை அனுபவிக்கும்படியான சூழ்நிலைகள் அமைகிறது. இவங்க இருபத்தி ஆறு வயசுக்குள்ளும் சிலர் முப்பத்தி ரெண்டு வயசுக்குள்ளும் நல்ல வேலை, சுயதொழில், குறைவில்லாத வருமானம், சம்பாத்தியத்தில் முன்னேற்றம் பெற்று குடும்ப வாழ்க்கை, குழந்தை பேறு, பெற்றோருடன் மகிழ்ச்சியான சூழ்நிலையில வாழும்படியான சந்தர்ப்பங்கள் ஏற்படுகிறது. இவங்க சிலர் முப்பத்தி மூணு வயசுக்குள்ளும் சிலர் நாற்பது வயசுக்குள்ளும் பொருளாதாரங்களில் சில சில சிரமங்களை சந்திச்சாலும் வாழ்க்கையின் அஸ்திவாரமான பலன்களை வரக்கூடிய பூமி, நிலம், வீடு போன்ற உயர்வான பலன்களை பெற்றுவிடுகிறார்கள். இவங்க நாற்பத்தி மூணுக்குள்ளும் சிலர் ஐம்பது வயசுக்குள்ளும் எதிர்பாராத சிரமங்களை சந்திக்கும்படியான சூழ்நிலைகள் ஏற்படுது. குறிப்பா உறவினர்களுக்குள்ள மனக்கசப்பு, வேண்டியவர்களை எதிரி போல மாறுறது போன்ற பலன்களும், சிலர் நோய் தொல்லையினால் அவதிப்படுறது, நோய்க்காக பணங்களை விரயம் செய்கிறது போன்ற கஷ்டமான பலன்களும், இன்னும் சில பேருக்கு கடன் பிரச்சனைகள், சிக்கல்களும் ஏற்பட்டு தடுமாறக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைகிறது. இவங்க நாற்பத்தி மூணு வயதுக்கு மேலும் சிலர் ஐம்பது வயதுக்கு மேலும் கடந்த காலத்துல தனக்கு ஏற்பட்ட எதிரி, நோய், கடன் போன்ற தொல்லைகளிலிருந்து விடுபட்டு தான் பெற்ற பிள்ளைகள் மூலமாகவும் தன்னுடைய உறவினர்கள் மூலமாகவும் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்கிறார்கள். இவங்களுடைய இறுதி காலம் மிகவும் நன்மை பயக்கும் காலமாக அமைகிறது. இவைகளெல்லாம் பரணியில் பிறந்தவருடைய பொது பலன்களை. பரணியின் அதிபதியான சுக்கிரன் கிரகம் உங்கள் ஜாதகத்தில் எவ்வாறு அமைந்திருக்கிறது என்பதை வைத்து உங்களுடைய தனிப்பட்ட நட்சத்திர பலனை இன்னும் துல்லியமாக அறியலாம். வணக்கம்.